நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆரம் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்குது. அதோட டிசைன் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் பாருங்கள். அதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறமாட்டி பார்த்தீங்கன்னா இந்த சதுர கொடியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏகப்பட்ட டிசைன் வந்திருக்குது. அது வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் காட்டுறேன், அதோட ப்ரைஸும் சொல்கிறேன். அப்படி நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா இன்ச்சஸ் வந்து 18 இன்ச்லேயும் இருக்குது, 24 இன்ச்லேயும் இருக்குது. ரெண்டுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த ஆரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ புதுசாக வந்திருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கையில் எடுத்து காமிச்சே உங்களுக்கு வந்து ரேட்டு சொல்கிறேன். நல்லா நீங்கள் இன்ச்சஸ் எவ்வளவு, ரேட் எவ்வளோ சொல்கிறேன் அப்படிங்கிறத நல்லா கவனிச்சுக்கோங்க. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? இந்த கொடி பார்த்தீங்கன்னா சதுரக்கொடி. இந்த சதுரக்கொடி வந்து நல்லா ஒரு மூவிங் நல்லா போய்கிட்டு இருக்குது. நம்ம அடுத்தடுத்து நிறைய கொடி கொண்டு வந்திருக்கிறோம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இந்த ஒரு 6 கொடி இன்னும் இருக்குது நம்மக்கிட்ட. இன்னமும் நம்ம கொண்டு வருவோம். கொடி பார்த்திங்கன்னா கலர் கொடுத்துருக்குறோம். நம்மளே தயார் பண்ணி கலர் கொடுக்கறதுனால ரேட்டும் வந்து கம்மியாகவே கொடுக்குறோம். இந்த சதுர கொடியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் 200 தான். வெறும் 200 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நீங்கள் ஆன்லைனில் எங்கே வேணாலும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 200க்கு இந்த சதுர கொடி வந்து எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. நம்மக்கிட்ட தான் அவைலபிள் இருக்குது. வெறும் 200க்கு இந்த சதுர கொடி. சரிங்களா? என்ன காரணம் ரேட்டு கம்மியாக கொடுக்க என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நம்மளே தயார் பண்ணுற இடத்துலேயே வாங்கி நம்மளே பாலிஷ் பண்ணி கலர் எடுக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஐட்டம். அதனால தான் ஸ்ட்ரெயிட்டாக மக்கள்கிட்டே நம்ம சேல்ஸ் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து வெறும் 200க்கு கொடுக்க முடியுது. இப்போ தயார் பண்ணுற இடத்துல வாங்கி கலர் எடுக்கிற இடத்துல ஜுவல்லரியில் போய் மக்கள்கிட்ட போய் இப்படி போகிறப்ப தான் அதோட விலை பார்த்தீங்கன்னா 700 கூட ஒவ்வொரு நேரம் வந்துடுது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்மளே வாங்கி ஸ்ட்ரெயிட்டாக மக்கள்கிட்டே சேல்ஸ் பண்ணுறதுனால தான் வெறும் 200க்கு கொடுக்க முடியுது. நம்ம சேனலில் உள்ள எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரேட் வந்து ப்ரைஸ் வந்து நம்ம கம்மியிலே கொடுக்குறோம். என்ன காரணம்னா நம்மளே தயார் பண்ணுற இடத்துல வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுனால தான். அந்த கொடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200. அந்த கொடியிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மகாலட்சுமி வச்சு வருது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு பாருங்கள், மேலே பால் வச்ச ஸ்டோன் வந்து இருக்கும். சிவப்பு கலர் தான், ஃபுல்லாக வந்து சிவப்புலேயே இருக்கும். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதுலேயும் இந்த சதுரக்கொடியில் இதோட அமைப்பில் இருக்கிறதுனால இன்னும் வந்து அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நல்லா டிசைன் எல்லாமே பாருங்கள். அந்த சதுரக்கொடியில் வந்து இந்த மகாலட்சுமி வச்சு இந்த மேலே எங்கேயிலே இந்த சிவப்பு கலர் பால் இருக்கிறதுனால இன்னமும் அது இதோட செயினோட அழகும் இன்னும் அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது வேணும்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு மகாலட்சுமி இன்னும் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த அமைப்புக்கு. சரிங்களா? ஒரு 3-4 பீஸ் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 350 ரூபா தான், 350. சரிங்களா? மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வைங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து அதே சதுரக்கொடியில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 18 இன்ச்சஸ்லேயே நம்ம கொண்டு வந்திருக்கோம். 18 இன்ச்சஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கழுத்தை ஒட்டி இருக்கும் அந்த மாதிரி செயினில் வந்து அந்த மாதிரி செயின்லேயே நம்ம வந்து 18 இன்ச்சில் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே சதுரக்கொடியை எப்படி இருக்குன்னு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த சதுரக்கொடி வந்து 24 இன்ச்சஸ்லேயே நல்லா அழகாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 18 இன்ச்சஸ்லேயே கொண்டு வந்திருக்கோம். இது வந்து கழுத்தை ஒட்டி இருக்கிறனால அதோட இந்த செயின் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு செயின் போட்டால் எப்படி இருக்குமோ அதோட எஃபெக்ட் வந்து இந்த சதுரக்கொடியில் வந்து இருக்கும். இதோட கொக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி யூ கொக்கி இதுதான் போட்டு கொடுக்குறோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த டாலரோட இந்த செயினோட சேர்த்து நம்ம டாலரும் வந்து சேர்த்து கொடுக்குறோம். செயினும் டாலரும் சேர்த்து வெறும் 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த செயினில் வந்து டாலரை வந்து உங்களுக்கு மாட்டி காமிக்கிறோம் பாருங்கள். உங்களுக்கு சதுரக்கொடி 18 இன்ச்சஸ் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காமிச்சிருக்கிறேன். இந்த பாருங்கள் டாலர், இந்த மாதிரி ஹார்டின் டாலர் வந்து மாட்டியே வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு செயின், அதாவது டாலரும் செயின், டாலர் செயின் மாட்டியே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். வெறும் 150 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ப்ரைஸில் வந்து நம்ம வந்து 18 இன்ச்சஸ் வந்து கொடுத்துருக்குறோம். உழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து உழைப்பு இருக்கும். என்ன காரணம்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நம்மளே தயார் பண்ணுற இடத்துல வாங்கி நம்மளே பாலிஷ் பண்ணுறதுனால ஃப்ரெஷ்ஷான ஐட்டங்கிறதுனால உழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். 18 இன்ச்சஸ் தான் கழுத்தை ஒட்டி இருக்கும். 150 ரூபாய்க்கு இந்த ஆர்டின் டாலரோட நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த ஆர்டின் டாலரோட மாட்டி பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா, 400 ரூபா, 399, 499 அப்படி போட்டிருப்பாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கே கொடுக்குறோம். என்ன காரணம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சூப்பராக இருக்கும் பொருள். உழைப்பும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து அதிக நாள் உழைப்பு இருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நம்மக்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணவங்களும் அடுத்தடுத்து நிறைய இந்த செயின் வந்து வாங்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் இந்த செயின் வந்து நம்ம நிறைய கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். 18 இன்ச்சஸில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஆரம் நெக்லஸ் இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த ஆரம் நெக்லஸ் வந்து நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஆரம் நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் வந்து நம்ம 800 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வெறும் நெக்லஸ், சாரி வெறும் ஆரம் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரமும் நெக்லஸும் சேர்த்து நம்ம வெறும் 850 ரூபாய்க்கு கொடுக்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் செயின் எல்லாமே வந்துடும். ஆரம் நெக்லஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த ஆரம் நெக்லஸை வந்து கையிலையும் எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு இன்னும் க்ளோஸ்அப்லையும் காமிக்கிறேன் பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 பீஸ் அது மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 7 பீஸ்க்கு அப்புறம் இதே டிசைன் வந்து கிடைக்காது. வேறு டிசைன் வேணால் நம்மக்கிட்ட அடுத்தடுத்து நம்ம கொண்டு வருவோம். இந்த பாருங்கள், இதில் இருக்கிறது தான் ஒரு 6 பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கிறது. சரிங்களா? இந்த பேக் செயின் அது எல்லாமே இதில் வந்து இன்னுமே மாட்டணும். இப்போ தான் வேலை முடித்து கலர் எடுத்து வந்ததுனால இன்னும் மாட்டலை. ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு மாட்டி சாம்பிள் காமிச்சிருக்கிறேன். நெக்லஸ் எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அப்புறமாட்டி உங்களுக்கு அந்த ஆரம் நெக்லஸ் செட்டாக இருக்கிறது உங்களுக்கு காட்டுறேன். ஆரம் நெக்லஸும் செட்டு சேர்த்து தான் 850 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 850க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம் ஒரு நெக்லஸ், ஒரு அருமையான ஆஃபர் மாதிரி உங்களுக்கு இது கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு 7 பீஸ் மட்டும்தான் இருக்குது. நெக்லஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் இருக்கிற பீகாக் பார்த்தீங்கன்னா வெளியில் அப்படி எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், உங்களுக்கு சைடில் காமிச்சேன்னா உங்களுக்கு இந்த பாருங்கள், இந்த பீகாக் தான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த டாலர்லேருந்து வெளியில் இப்படி எட்டி பார்க்குற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் வந்து இந்த டாலர் வந்து அவைலபிள் இருக்குது. இந்த பாருங்கள் பீகாக் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா அதோட பீகாக். இந்த மாதிரி டைப்பில் தான் இப்போ வந்து இந்த ஆரம் நெக்லஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 1 கிராம் ஆரம் நெக்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இதோட ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் ஐட்டம், அதாவது கோல்டு எப்படி இருக்குமோ அதோடு சேர்ந்த அந்த ஃபார்மிங்கில் வந்து இதை வந்து தயார் பண்ணியிருக்கிறதுனால தான் உங்களுக்கு தம்ப்லைன்லேயே பார்த்துருப்பீங்க 1 கிராம் ஆரம் நெக்லஸ் அப்படின்னு போட்டிருப்பேன். ஃபார்மிங் ஐட்டம், சரிங்களா? 1 கிராம்னா நீங்கள் பாட்டு 1 கிராம் தங்கம் கலந்துருக்கும் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. 1 கிராம் ஐட்டம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டோட எஃபெக்டில் கோல்டு ஆரம் நெக்லஸ் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் வந்து இது இருக்கும். அதனால தான் ஃபார்மிங் ஐட்டமாக வந்து இந்த ஆரம் நெக்லஸ் வந்துருக்கு, சரிங்களா? ஃபார்மிங் ஐட்டம்ங்கிறது பார்த்தீங்கன்னா 1 கிராம் நெக்லஸ், ஆரம் நெக்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெறும் 850 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? ஆரமும் நெக்லஸ்ஸு மேலே பேக் செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 850க்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்குறோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ தான் இந்த ஆரம் நெக்லஸ் வந்து பண்ணுறோம் புதுசாக. இதுக்கு முன்னாடி நம்ம இது வரைக்கும் வெறும் ஆரம் பண்ணுவோம், இல்லைன்னா நெக்லஸ் அந்த மாதிரி பண்ணுவோம். இப்போ செட்டாக வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். ஒரு 7 பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா ஃபார்மிங் ஐட்டத்தில் வந்து ஒரு அருமையான ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்குது, சரிங்களா? ஒரு 7 பீஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க ஃபஸ்ட்டாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைன் தான் வரும். அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற இந்த ஐட்டங்கள் சதுர செயின்லேருந்து உங்களுக்கு கொடி எல்லாமே காமிச்சிருக்கிறேன். இதெல்லாம் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வைங்க. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வைக்க தெரியல அப்படின்னா கால் பண்ணி கூட நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கிறலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.